ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் தை மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம். இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிடுறோம் நம்ம. இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது வேகம் வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள், அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்திலையும், கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும், கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன், அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்சமாறார், ராகுவோட சேர்க்கை. அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோட சேர போகிறார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சார மாற்றங்கள், இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள். இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம், அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது. அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான். அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம். உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒற்றுமை, அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது. அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும். அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும். ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது. ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரையிலும். அந்த ரெண்டு கிரகங்களும் வக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை, அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும். அதாவது பஞ்சரத்ன கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும். அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது. இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும். அது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். இது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது. மிகவும் விசேஷமான காலகட்டம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள், அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார். கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார். அதற்கு பிறகு குளிக்கிறார். அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார். அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு, அதாவது உண்ணும் கார, அதாவது உணவு அருந்துதல், அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல், இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்கா. இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது, வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது, அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும், புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது, மனை பூஜை போடுறது, புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ப்ராஜெக்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும். அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை. அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை. எப்பொழுதுமே தை மாதம், ஆடி மாதம், அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம், இந்த அமாவாசையெல்லாம் ரொம்பவும் விசேஷம். இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோக லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம். அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு தர்ப்பணங்கள், அதை தவிர பித்ருக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும், அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தோஷங்கள் பித்ருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும், பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா இந்த வருஷம் ரத சப்தமி, அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு வருது. அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள். அந்த ரத சப்தமி வந்துருத்துன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய் வாய்ப்புகள், அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள், ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேயானால் தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்றாம் தேதி வருது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அதாவது இருபத்தி ஒம்பது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நாளுக்கு வருது. தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அலகு குத்துறது, வேல் சுமக்கிறது, அதை தவிர காவடி சுமக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம். தனிப்பெரும் ஜோதி, அதாவது அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது. அதாவது அணையாத விளக்கு, எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது. ரொம்ப பெரிய விசேஷம். இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது. ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம், அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம். அவங்களுக்கு பெரிய அதாவது கோடான கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதை தவிர இந்த உத்தராயண புண்ணிய காலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள். இந்த த மாதத்தில் பார்த்தாலேயானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும். ஆனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்குது. இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவாளுக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலும் எனக்கு அனுப்புங்க. உங்கள் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், அந்த கட்டணத்தை அனுப்புங்க. அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா. ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலையும் வரும், மிதுனத்திலையும் வரும். விசாக நட்சத்திரம் பார்த்தாங்கன்னா துலாத்திலையும் வரும், விருச்சிகத்திலையும் வரும். அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும். அதனால் எந்த ராசின்னே தெரியாமல் இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து மிருகசீரிஷம்னு ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா. ஆனால் அவ ரிஷப ராசியில் இருப்பாள். அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா, ரிஷப ராசியில் இருப்பாள். அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம். ஏன்னா எந்த ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தியும் இருந்துருத்துனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார். அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நல்லா நடந்துட்டுருக்கு, தசை நல்லா நடந்துட்டுருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது. அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது, அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் வக்கரம் பெற்று இருக்கிறதுல பெரிய விசேஷம். ராசிநாதன் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். ஏன்னா நீச்ச இடத்தில் வக்கரம் பெற்றால் உச்சம் பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில், அதாவது தை மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனே வந்து மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார். பதினெட்டாம் தேதி அன்றைக்கே போயிடுறார். முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சில சில பின்னடைவுகள் இருந்தாலும் புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருந்தாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமும் அமைய போகிறது. இதில் என்ன அப்படின்னா, இந்த மாத கடைசியில், அதாவது இப்போ ஜனவரி மாத கடைசியில் தை மாதத்தினுடைய ம நடுவில் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி வாக்கில் சுக்கிரனும் வந்து மாறிடுறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வருது. ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய வேலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை அப்படின்னு எடுத்தோமேயானால் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடும். அதை தவிர வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடும். அதாவது வேலையில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பும் ப்ரமோஷன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய புதன் பத்தொம்போதாம் தேதி பத்தொம்போது ஒன்று அன்றைக்கே வந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுறார். பத்தாம் இடத்துல வந்து ஆ உங்களுக்கு சூரியன் இருக்கிறது, திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அரசாங்கம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகளும் வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துல வந்து புதன் போன உடனே சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூணு ஆறின் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது வேலை செய்யும் இடத்தில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்க்ரிமெண்ட் வரும். சீனியர் உங்களுடைய மூத் அதாவது உங்களுடைய மேலதிகாரிகள் மூலமாக பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இந்த அதாவது இந்த வருஷம் குரோதி வருஷம் மொத்தமும் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரோதி வருஷம் விஸ்வாச வருஷம் கடைசி வரலும் இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தை மாதம் மொத்தமே வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பத்து பதினொன்று அதிபதி அதிபதியானவர் சு சனி, அவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான், ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இம் அதாவது இன் அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும், கடல்சார் பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் பதினஞ்சு நாள் இருக்கார். சனியோடு சேர்ந்த சுக்கிரனாக இருக்கார். இதன் மூலியமாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. இந்த மாதம் மொத்தத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த குரோதி வருஷம் தை மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் வந்து அந்த முயற்சியை தள்ளி வைக்க வேண்டியிருக்கும். அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல உடல் ஏற்றம் இருக்கும், ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் ஜனவரி முப்பதாம் தேதி இருபத்தி எட்டு தேதிக்கு மேலே பார்த்தாலேயானால் பணம் எல்லா வகையிலும் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அத்தனையும் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் முதலீடுகள் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. போட்டித் தேர்வுகளில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த குரோதி வருஷம் தை மாதம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து துவரம் பருப்பு தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வந்து சேரும்.